முரணும் கண்டிப்பா இருக்கும். எப்படிங்க இல்லாம இருக்கும்? ஒரு கருத்து முரண் எப்படி இல்லாம இருக்கும்? நீங்க வளர்ந்த விதமே வேற, அவங்க வளர்ந்த விதமே வேற, உங்களுடைய உலகமே வேற, அவங்க உலகமே வேற. எல்லாம் வந்து ஒரு ஒரு கல்யாணம் பண்ணியாச்சு, அடுத்த நாள் இருந்து அப்படியே நீ எனக்கான ஒரு ப்ராடக்டா மாறிடு, எப்படி முடியும்? இல்ல கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அடுத்த நாள் நான் அவங்களுக்கான ப்ராடக்டா மாறிடு மாறிடுவேன், எப்படி முடியும்? வாய்ப்பே கிடையாது. ஆனா முடியும். எந்த அளவுக்கு முடியும்னா, நான் ஒரு அஞ்சு படி இறங்கி வரேன், நீயும் எனக்காக ஒரு அஞ்சு படி இறங்கி வா. காம்ப்ரமைஸ். நிறைய விஷயங்கள்ல உனக்காக நான், எனக்காக நீ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா காம்ப்ரமைஸ் ஆட்டோமேட்டிக்கா வரும். அப்படி காம்ப்ரமைஸ் வந்துச்சு அப்படின்னா அந்த உறவு உங்களுக்கு முக்கியம்னு நீங்க எந்த அளவுக்கு நினைக்கிறீங்களோ மத்த எந்த விஷயமும் உங்களுக்கு பெருசா தெரியாது. ரெண்டாவது, இங்க வந்து நான் ரொம்ப மக்களுக்கு வலியுறுத்தி சொல்ல வேண்டியது என்னன்னா, ஆஹ் எனக்கு கொஞ்சம் வருத்தமும் கூட. என்ன வருத்தம் அப்படின்னா, நான் வந்து டிவோர்ஸ்க்கு எதிரி கிடையாது, நான் இரண்டாவது திருமணத்துக்கு நான் வந்து எதிரி, மறுமணத்துக்கு நான் வந்து எதிரி கிடையாது. ஆஹ் சூழல் ஆஹ் எல்லாமே வந்து சுற்று சுத்தி இருக்கக்கூடிய அந்த சுற்றுச்சூழல் தான் சில விஷயங்களை தீர்மானிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப டார்ச்சர், ரொம்ப டாக்ஸிக்கா ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது, ரொம்ப ஆல்கஹாலிக்கா இருக்கிறாங்க, ரொம்ப ஒரு மாதிரி சைக்கிக்கா டார்ச்சர் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல நீங்க ஒரு முடிவு எடுக்கிறது ஓகே.